ஆமா, தள்ளிக்கு போங்க. வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் ப்ரோ, நம்ம நம்மள தள்ளி தள்ளி இங்கிட்டு வாங்க. Sir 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 அங்கே
ஒவ்வொருத்தரும் எந்திரிங்கண்ணா, அப்படியே ஒவ்வொரு இதா எந்திரி எந்திரி அப்படியே எந்திரி.
மாணவர்கள் அப்படியே அமைதியாக அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அமைதியாக உட்கார் பார்க்கலாம். அமைதியாக உட்கார், உட்கார், அப்படியே உட்கார்.
ஏன் சார்?
நம் பள்ளிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள மாண்புமிகு மின்சாரத்துறை ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என பள்ளியின் சார்பாகவும் மாணவ மாணவியின் சார்பாகவும் ஆசிரியரின் சார்பாகவும் தலைமை ஆசிரியரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
வருவாங்க மறுபடியும். Tenth boys and girls முன்னாடி வாங்க பார்க்கலாம். Tenth boys and girls.
அங்க ஒரு சார்ஜர் வச்சிருக்கிறேன்.